கொஞ்சம் கொஞ்சம் அங்க தள்ளி நில்லு. இல்ல கருத்துல இல்ல இல்ல.
தந்தை மகன் தூயாவியின் பெயராலே.
ஆமீன்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் தந்தையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம். உம் திருப்பெயரால் உம் அடியார்கள் ஆரம்பிக்கும் இப்பணியை தயவாய் ஆசீர்வதித்தருளும். உமது பராமரிக்கும் பிரசன்னத்தை நாங்கள் என்றும் கண்ணுணர்ந்து வா வளமோடு வாழ அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராயிருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். நானே வாயில். என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதுமன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். நல்ல ஆயன் நானே. ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
ஜெபிப்போமாக. அன்புமிக்க ஆண்டவரே, என் பெயரால் இரண்டு மூன்று பேர் எங்கே கூடியிருப்பீர்களோ அவர்கள் நடுவே நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, இந்த காலை வேளையில் இந்த அங்கன்வாடி கட்டிடத்திற்கு இந்த நிலையை விடுவதற்காக நாங்கள் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இந்த காரியம் இன்று உம்மால் வந்தது. இந்த நாள் உம்மால் முன்குறிக்கப்பட்ட ஒரு நாள். நல்லாயன் ஞாயிறை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே நீதான் ஆட்டுப்பட்டியின் வாயில் என்று உம்மை பற்றி கூறினீர். ஆண்டவரே, இந்த நிலையை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துகிறோம். இதன் மீது கட்டப்படுகின்ற இந்த கட்டடமானது மிக விரைவில் கட்டி முடிக்கப்பட்டு சிறு பிள்ளைகள் இதிலிருந்து கல்வி கற்பதற்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளோம். இந்த இடத்தில் பணி செய்கின்றவர்கள் திறந்த மனதோடு பணி செய்ய வேண்டும். உமது ஆசீர்வாதம் இந்த இடத்தில் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்று எல்லோரும் சொல்ல வேண்டும்.
இறைவா, உமது திருப்பெயரால் எழுப்ப பெறும் இக்கட்டடத்திற்கு நீர் என்றென்றும் துணையாயிருந்து தீமையிலிருந்து பாதுகாத்தருள உம்மை மன்றாடுகிறோம்.
இறைவா, உமது அருளால் நாங்கள் ஆரம்பிக்கும் இப்பணி தொடர்ந்து நடைபெற்று முடிவு பெறவும் பணியாட்கள் பொறுப்புடனும் ஆபத்து இன்றி பணிபுரியவும் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, இவ்வுலகில் உருவாகும் இந்த எளிய கட்டடம், இதை கட்டுவோர், காண்போர், இதில் வாழ்வோர் அனைவரிடத்திலும் மறு உலக வீட்டு நினைவை உருவாக்க உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறைவா, உமது பிள்ளைகள் எழுப்பும் இவ்வீட்டிற்கு உம் திருமகன் இயேசுவே அனைத்திலும் தலைவராயிருந்து என்றும் வழிநடத்திட உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. எங்களை அன்பு செய்யும் தந்தையே, எங்கள் முன்னிற்கும் இந்த வாயில் நிலையை ஆஸ்வதித்தருளும். இந்நிலை என்றும் தீமை நின்று காத்திடவும் தூதர்களுக்கு கட்டளையிட்டருளும். இந்த வாயில் வழியாக நுழைபவர் வெளிவருபவர் அனைவரும் உம் திருமகனின் அன்பு, அமைதி, நீதி போன்ற பண்புகளுக்கு சான்று பகர தூண்டப்படுவார்களாக. இன்று இவர்கள் ஆரம்பிக்க நற்பணியை தொடர்ந்து நடத்த அருள் புரிய எங்கள் ஆண்டவராம் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி நிறைவோடு ஆஸ்வதிப்பாராக.
ஆமென்.
தந்தை மகன் தூயாவியின் பேராலே.
ஏய், இனி எல்லாத்தையும் கேக் கொடு.